இந்த சிறப்புமிக்க எழுச்சிமிக்க வெற்றி பெறக்கூடிய இந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்ல போனால், சுதந்திர போராட்ட காலத்தில் நாம் இது போன்ற போராட்டங்களை எல்லாம் வெள்ளையர்களை எதிர்த்து தான் நாம் போராடணும். உப்புக்கு வரி, நம்ம தயாரிக்கிற துணிக்கு வரி போடுறது, இது போன்று எத்தனையோ வரிகளை போட்டு நம்மளை வஞ்சித்ததன் காரணமாக தான் சுதந்திர போராட்டம் வந்து ரொம்ப தீவிரம் அடைஞ்சிச்சு. ஒத்துழையாமை இயக்கம், அறப்போராட்டங்கள் போன்ற நிறைய போராட்டங்கள் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டுக்கும் இன்னைக்கு அதிகபட்சமா இந்தியா ஃபுல்லா போராட்டம் எதுக்குன்னு பார்த்தாச்சுன்னா இந்த வரி பிரச்சனைக்கு தான் போராடிட்டு இருக்கு.
பேக்கப்பை கவர் பண்ணிக்கிறேன்.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மத்திய அரசு வாடகை கட்டிடத்துக்கு பதினெட்டு சதவீதம் வரி விதித்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த உத்தரவை ஜிஎஸ்டி கவுன்சிலில் திரும்ப பெற்றுவிட்டதாக பத்திரிகை செய்திகள் வருகின்றன. ஆனால் அது ரத்து செய்யப்படுகிறதா இல்லையா என்பது எங்களுக்கு வணிகர்களுக்கும் சிறுதொழில் புரிவோருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை உடனே அரசாணையாக மத்திய அரசு வெளியிட வேண்டும். அதே போல தமிழக அரசும் அவர்களுடைய பாணியில் பலவிதமான வரி வசூல் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு வணிக உரிமம் அறுநூற்றம்பது ரூபாய் இருந்ததை மூவாயிரத்தி ஐம்பது ரூபாயாக உயர்த்தி இருக்கிறார்கள். அதாவது ஐநூறு மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இதை எதிர்த்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை போராடி வருகிறது. அதே போல சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடிய மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கை தடை செய்யக்கூடாது என முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது. ஆனால் மாநகராட்சி அதிகாரிகள் இந்த சட்டங்களை நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் தொடர்ந்து கடைகளில் பறிமுதல் செய்து சிறு வணிகர்களை வஞ்சித்து வருகிறார்கள். இதேபோல் தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதை என்போர்ஸ்மெண்ட் என்ற பெயரில் கடைகளில் பணத்தை பறித்து செல்கிறார்கள்.
மத்திய அரசா மாநில அரசு?
மாநில அரசு செய்கிறார்கள். இவைகளை கண்டித்து வருகிற கூடிய விரைவில் அனைத்து மாநகராட்சியிலும் மண்டல அலுவலகங்கள் முன்பு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அதேபோல் இன்று கோவையில் நடத்தி கொண்டிருக்கிற இதே கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருச்சியில் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். நாங்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அனைத்தும் வணிகர்களுக்கும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையிலும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.